பிரதமர் மோடி வருகையையொட்டி திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் நான்கு ஹெலிகாப்டர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. பிரதமர் மோடி ரோட் ஷோ நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாரதி ராஜா வழங்க கேட்கலாம். பாரதி ராஜா, வணக்கம். பிரதமர் மோடி சரியாக எப்பொழுது விமான நிலையத்தை வந்தடைவார்? அதன் பிறகு அவர் எங்க செல்லவிருக்கிறார்? மேலும் பிரதமர் மோடி ரோட் ஷோ நடைபெற நடத்த உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கும் நிலையில் எங்கு நடத்தவிருக்கிறார், எப்பொழுது நடைபெறவிருக்கிறது, முழு தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். பிரதமர் மோடி வருகையொட்டி திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் நான்கு ஹெலிகாப்டர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி ரோட் ஷோ நடத்த உள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக இன்று தமிழகம் வருகிறார். தூத்துக்குடியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பிரதமர் இன்று இரவு பத்து முப்பது மணி அளவில் திருச்சி விமான நிலையம் வந்தடைகிறார். திருச்சி விமான நிலையத்தில் வரும் பிரதமர் இரவு திருச்சி தனியார் ஹோட்டலில் இரவு தங்கி ஓய்வெடுக்கிறார். நாளை காலை, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் திருச்சி விமான நிலையம் சென்று அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் புறப்படும் கங்கை கொண்ட சோழபுரம் சென்று அங்கு நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். முன்னதாக தான் தங்க வைக்கப்பட்டுள்ள ஹோட்டலில் சுவனபுரம் பகுதியில் ரோட் ஷோ நடத்த உள்ளதாகவும் பாஜக தரப்பில் தகவல் கூறப்படுகிறது. மோடியின் வருகையை முன்னிட்டு திருச்சியில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பாதுகாப்பு பணிகளுக்காக திருச்சி வந்துள்ள பிரதமரின் சிறப்பு பாதுகாப்பு குழு அதிகாரிகள் திருச்சி விமான நிலையம், பிரதமர் தங்கும் தனியார் ஓட்டல் ஆகியவற்றை கட்டுப்பாட்டில் கொண்டு கொண்டு வந்தனர். ஐந்திற்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளன. திருச்சி விமான நிலையத்தில் வாகனங்கள், பயணிகள் தீவிர பரிசோதனைக்கு பிறகே உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். பிரதமர் வந்து செல்லும் பகுதியில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்துள்ளனர். திருச்சி மாநகரம் மற்றும் விமான நிலைய பகுதிகளில் ட்ரோன் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் வருகைக்காக நான்கு ராணுவ விமான நிலை விமானம் திருச்சி விமான நிலையத்தில் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. திருச்சி புதுக்கோட்டை சாலையில் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டு தடுப்பு சுவர்கள் கட்டு கட்டைகள் போடப்பட்டுள்ளன. திருச்சி பிரதமர் மோடியை வரவேற்கும் விதமாக திருச்சி மாநகராட்சி முழுவதும் பதாகைகள், பாஜக கொடிகள், கூட்டணி கட்சிகளின் கொடிகள் பறக்கவிடப்பட்டு விழா நடைபெறற்கான தயார் நிலையில் உள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.